எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியான சம்புகாஷ்டமி நாளன்னைக்கு வீடுகள்லையும் சரி கோவில்கள்லையும் சரி எந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவறாமல் செய்யணும். அதே சமயத்தில் அதிகப்படியான கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் அந்த கடன் பிரச்சனைகள் முழுவதுமே தீர்வதற்கு எந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை தவறாமல் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான எல்லா தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக அஷ்டமி திதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே மாதத்தில் 2 முறை வரும். பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 8வது திதியான அஷ்டமி திதியை தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இல்லைனா கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அதே மாதிரி அமாவாசை முடிந்து வரக்கூடிய 8வது திதியான அஷ்டமி திதியை வளர்பிறை அஷ்டமி அப்படி இல்லைன்னா சுக்லபக்ஷ அஷ்டமி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி மாதத்துல 2 முறை நமக்கு அஷ்டமி திதிகள் வந்தாலுமே தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது விசேஷமான பலன்கள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல நம்ம காலபைரவரை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுமே தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்குமே ஒவ்வொரு விதமான பெயர்கள் இருக்கு. அப்படி அந்த விதத்துல புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமினால சம்புகாஷ்டமி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த சம்புகாஷ்டமி அஷ்டமி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவறாம செய்யும் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது முழுவதுமே தீரும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்.
அதுலேயும் நமக்கு இந்த சம்புகாஷ்டமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த புண்ணிய திருநாள் நமக்கு பொன் பொருள் சேர்க்கைக்கு ஆதார நாளை விளங்கக்கூடிய புதன்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த நன்னாளன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய வழிபாடானது நிச்சயமான பலன்களை பெற்றுத் தருவதாக நம்பப்படுது.
அதே சமயத்தில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட தேய்பிறை அஷ்டமி நாட்களில் வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கை மேல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எடுத்துரைக்கக்கூடிய விதத்துல புராணங்கள்ல நடந்த காலபைரவருடைய அவதாரமானது நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தாரகாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரனை வதம் செய்வதற்காகவே காலபைரவர் அவதரித்தார் அப்படின்னு சொல்லலாம். தாரகாசுரன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவா வரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானை நோக்கி தவம் இருப்பாரு. சிவபெருமான் தாரகாசுரனுடைய தவத்தின் வலிமையை பார்த்து அவர் முன்னாடி காட்சி தந்து என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இரவா வரம் மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே சிவபெருமான் என்ன சொல்வாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு உயிருக்குமே இறப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அதனால ஏதாவது ஒரு பொருளால இறப்பை வேண்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரமா கேளு நான் தரேன் அப்படின்னு சொன்னதுமே சரி அப்படின்னு சொல்லி தாரகாசுரன் அகங்காரத்தோட என்ன சொல்வாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் மூலியமா தான் எனக்கு மரணமானது நிகழணும், பெண்ணை தவிர்த்து வேறு யாராலையுமே நான் அழியக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அவர் மனசுல என்னன்னு பாத்தீங்கன்னா, பலம் பொருந்திய எண்ணெய் வந்து எந்த ஒரு பெண்ணும் வந்து அழிச்சிட முடியாது, பெண் தானே அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே அலட்சியத்தோட இந்த வரத்தை கேட்டதுமே சரின்னு சொல்லி சிவபெருமானும் கொடுத்துருவாரு.
இப்படி இந்த வரத்தை பெற்றதுமே பலவிதமான அட்டூழியங்கள் எல்லாத்தையுமே அரங்கேற்றுவார் தாரகாசுரன். இப்படி இந்த அட்டூழியங்கள் எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய தேவர்கள் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவி தாயார் கிட்ட போய் முறையிடுவாங்க. இப்ப பார்வதி தேவி தாயார் என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் விழுங்கிய ஆழக்கால விஷத்துல இருந்து கரைபடிந்த ஒரு சுடரை உருவாக்குவாங்க. அப்படி அந்த சுடரானது பெண்ணாக வடிவெடுக்கப்பட்டு அந்த கரைபடிந்த பெண்ணிற்கு காளி அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டுவாங்க. காளி தேவி இப்ப கடும் கோபத்தோட தாரகாசுரன் இருக்கக்கூடிய திசையை நோக்கி திரும்புவாங்க. அப்படி அந்த கோபமானது கனலா வடிவெடுத்து சூரனை சுட்டெரித்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுக்கப்புறமா அந்த கனலை ஒரு குழந்தையா மாற்றி அந்த குழந்தைக்கு பாலூட்டி வளர்க்க ஆரம்பிப்பாங்க காளி தேவி தாயார். இப்படி இந்த காளி தேவி தாயாரினுடைய அவதார நோக்கம் நிறைவு பெற்றதுமே சிவபெருமான் அந்த காளி தேவி தாயாரையும் குழந்தையையும் தன்னுடலுக்குள்ளேயே ஐக்கியமாக்கிக் கொள்வாரு. அப்ப அவருடைய உடல்ல இருந்து காளியால உருவாக்கப்பட்டது போல ஒரு 8 குழந்தைகளானது உருவாகும். அந்த 8 குழந்தைகளையுமே ஒன்றாக்கி பைரவர் அப்படின்னு சொல்லி பெயர் வைப்பாரு சிவபெருமான். இப்படி கஷ்டங்கள் அனைத்தையுமே போக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவதரித்தவர் தான் பைரவர். இப்படி நம்ம பைரவரை தினசரி வழிபாடுகளில் பூஜை செய்யும் பொழுது அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தினசரி வழிபாடுகளில் செய்ய முடியல அப்படின்னு சொன்னா கூட மாதத்துல வரக்கூடிய அஷ்டமி திதி நாட்களை நம்ம பைரவரை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது அற்புதமான பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்தில் நமக்கு மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளன்னைக்கு குறிப்பிட்டு நமக்கு ஏதாவது ஒரு சில விதத்துல கஷ்டங்கள் ஏற்படுது இல்லை துன்பங்கள் நிகழுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே போகக்கூடிய விதத்துல நம்ம பைரவரை வணங்கி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே நம்ம பெருமாளை வணங்கி வழிபாடு செய்வதற்கும் முன்னோர் வழிபாட்டுக்கும் உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாலயபக்ஷ புண்ணிய நாட்கள்ல வரக்கூடிய அஷ்டமி திதியை மத்தியாஷ்டமி அப்படின்னு கூட சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த மத்தியாஷ்டமி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவறாம செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தனி பதிவு நம்ம சேனல்ல இருக்கு. அதனோட லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், தவறாம போய் பாருங்க. அதுலேயும் நமக்கு இந்த மத்தியாஷ்டமியானது திருவாதிரை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது. திருவாதிரை நட்சத்திரத்தோடு இந்த மத்தியாஷ்டமி சேர்ந்து வந்தது அப்படின்னு சொன்னா இதை ஆருத்ராஷ்டமி அப்படின்னு கூட சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த ஆருத்ராஷ்டமி அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம சிவபெருமானை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான நாளாகவும் பார்க்கப்படுது. சிவபெருமானுடைய வடிவங்கள்ல ஒருவர் தான் காலபைரவர். இப்படி இந்த காலபைரவரை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் கடன் பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்துல இந்த சம்புகாஷ்டமி நாளன்னைக்கு நம்ம வீடுகள்லையும் சரி கோவில்கள்லையும் சரி எந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவறாம செய்யணும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
முதல்ல நமக்கு இந்த அஷ்டமி திதி தொடங்கக்கூடிய நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். செப்டம்பர் 24ஆம் தேதி இன்றைய தினம் மதியம் 12:39க்கு திதி தொடங்குது. அதை தொடர்ந்து செப்டம்பர் 25ஆம் தேதி மதியம் 12:11 வரைக்குமே நமக்கு திதியானது நீடித்திருக்கு. அதனால நம்ம இந்த வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது செப்டம்பர் 25ஆம் தேதி. ஏன்னா இந்த ராகு கால நேரம் அப்படிங்கிறதும் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறதால கட்டாயமாக இந்த நாளன்னைக்கு நம்ம வழிபடும் பொழுது நிச்சயமான பலன்கள் நமக்கு கிடைக்கும்.
அன்னைக்கு நம்ம காலை நேரங்கள்ல, அதுவும் குறிப்பா அதிகாலை நேரங்கள்ல சீக்கிரமா எழுந்து காலபைரவரை மனதில் நினைத்து உங்க வீடுகளில் சிவபெருமானுடைய திருவுருவ படம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திருவுருவ படத்திற்கு நீங்க மஞ்சள் குங்குமத்தால பொட்டிட்டு பூக்கள் சூடி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். அதுலயும் குறிப்பா எந்த நேரத்துல செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா
பைரவருக்கான வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தாலே ராகு கால நேரம் தான். அதனால் நமக்கு நாளை தினம் வரக்கூடிய ராகு கால நேரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மதியம் 12 to 1:30 அப்படிங்கிற நேரத்தில் வருது.
இப்படி இந்த குறிப்பிட்ட நேரத்துல நம்மளுடைய வழிபாடுகள் எல்லாத்தையுமே மேற்கொள்ளும் பொழுது நம்ம காலபைரவருக்காக குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறத செய்யணும். 108 முறை ஓம் காலபைரவரை போற்றி அப்படின்னு சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை தினசரி வழிபாடுகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நெற்றிகளில் இட்டு கொண்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுமே தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நம்ம இட்டுக்கொள்வதோடு மட்டும் இல்லாம நம்ம வீட்டு உறுப்பினர்கள் அனைவருமே தினசரி வழிபாடுகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா குங்குமத்தை இட்டு கொண்டாங்க அப்படின்னு சொன்னாலே எந்த விதமான பிரச்சனைகளும் அவர்களை நெருங்காது அப்படின்னு கூட சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட நேரத்துல நம்ம வழிபாடுகள் எல்லாத்தையுமே மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலபைரவருக்கே உரித்தான காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரத்தை நம்ம 108 முறை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட நேரத்துல நம்ம வீடுகளில் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது தவறாம ஏற்ற வேண்டிய தீபம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெய் தீபம். நெய் தீபத்துல நம்ம சிவப்பு திரியிட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இப்படி நம்ம வீடுகளில் வழிபாட்டை மேற்கொள்வதோடு மட்டும் இல்லாம கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யக்கூடியவர்கள் கடன் பிரச்சனை முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொன்னா கட்டாயமா ஏற்ற வேண்டிய தீபம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா தேங்காய் தீபம். தேங்காய் தீபத்துல நம்ம நெய்யிட்டு அதுக்கப்புறமா சிவப்பு திரியிட்டு விளக்கேற்றும் பொழுது கண்டிப்பா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் முழுவதுமே தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுலயும் குறிப்பிட்டு இந்த ராகு கால நேரத்துல நம்ம வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது அங்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு நம்ம மிளகு சாதம் தானம் தருவது அப்படிங்கிறத செய்யணும். மிளகு சாதத்தை நம்ம வீடுகளிலே தயார் செய்துட்டு அதை நம்ம கோவில்களுக்கு எடுத்துட்டு போய் பைரவருடைய பாதங்களில் வைத்து வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா அங்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு இந்த மிளகு சாதத்தை தருவது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். இப்படி நம்ம வீடுகளில் வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடியவர்கள் கூட தவறாம மிளகு சாதம் செய்து வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதை தவிர்த்து நம்ம மிளகு அதிகமாக சேர்க்கப்பட்ட வடை செய்து வைக்கலாம். எது உங்களால் செய்ய முடியும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்து வைத்து வழிபாடு செய்யலாம். காலபைரவர் அப்படின்னு சொன்னாலே கஷ்டங்கள் எல்லாத்தையுமே போக்கக்கூடியவர் அப்படிங்கிற காரணத்தால நம்ம இந்த வழிபாடுகள் எல்லாத்தையுமே மேற்கொள்ளும் பொழுது மனசுல நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் முழுவதுமே தீரணும். அதே சமயத்துல கடன் சுமையால நம்ம மனசானது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கடன் சுமை முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லி முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். இப்படி நம்ம வழிபாடுகள் எல்லாத்தையுமே செய்யக்கூடிய பட்சத்துல காலபைரவருடைய வாகனமான நாய்களுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறதையும் தவறாம செய்யணும்.
இப்படி கஷ்டங்கள் அனைத்தையுமே போக்கக்கூடிய காலபைரவருக்கே உகந்த திதியான அஷ்டமி திதி நாட்களில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடானது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியான சம்புகாஷ்டமியினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த குறிப்பிட்ட அஷ்டமி நாளன்னைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் முழுவதுமே தீர்வதற்கு எந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவறாமல் செய்யணும், எந்த குறிப்பிட்ட நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா தகவல்களையுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து பைரவரனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.